ஸ்பிரிச்சுவல் பணிமான நமஸ்காரம் வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன் பார்க்கலாம் இந்த வாரத்துல பார்த்த இல்லையானா கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்ரோடு சேர்ந்திருக்க ரிஷபத்தில் குரு பகவான் கண்ணியில கேதுவும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்தில் ராகும் செவ்வாயும் இருக்கு இந்த வாரம் வரக்கூடிய பயிற்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால போற வைகாசி மாசம் பிறகுறது இந்த மாசத்துல இந்த வாரத்துல பார்த்தாலேயானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்க புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார் அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நாலு ராசிகளை தாண்டி போறார் அஸ்த நட்சத்திரம் வரலாம் போறார் கன்யாரார் இந்த வாரத்துல பார்த்த இல்லையானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பூச நட்சத்திரம் வருது பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம் வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம் தைப்பூசம் பெரிய விசேஷம் இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்க வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது அஷ்டமி அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்துல வருது வளர்பிரை அஷ்டமி வந்து பதினைஞ்சாம் தேதி வருது நார்மலா தேய்பிரை அஷ்டமிக்கும் வளர்பிரை அஷ்டமிக்கும் வந்து பைரவரை வணங்குவா இருந்தாலும் கால பைரவரை அஷ்டமியில் அஷ்டமியில தேய்பிரை அஷ்டமியில் வணங்காமல் ஏன்னா வளர்புரை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் சரி இந்த வாரத்துல பார்த்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்க்கும்போது சந்திராஷ்டிரமம் விருச்சிக ராசிக்கு இருக்கு கார்த்தால ஒரு எட்டரை மணி வரல அதற்கு பிறகு தனுசு மகரம் கும்பம் நான்கு ராசிக்களுக்கும் சந்திராஷ்டிரம காலமா இருக்கும் இந்த வாரம் இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம் மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டு லர்கள் உங்களுடைய ராசியில் பார்த்தேன்னா இந்த வாரம் ஆரம்பித்த உடனே மூன்று கிரகங்கள் இருக்குது அடுத்த நாளே அதாவது பதினாலாம் தேதி என்றைக்கே சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் குரு பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குருவும் சூரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவருக்கு தடங்கள் இருக்காது உங்களுடைய ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் அதாவது ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ரெண்டாம் இடம் அதிகமாக வலுப்பெடுறது அதனால் பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல நிதானம் இருக்கும் பேச்சில் எல்லோரையும் கவரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசியிலேயே சுக்கர பகவான் சப்தமாதிபதி இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏ தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் செவ்வாயோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தா ஏன்னா ரியல் எஸ்டேட் தவிர மருத்துவ சம்பந்தமாக ரத்த ச ரத்த வங்கி சம்பந்தமாக இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிற அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதுவும் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அதுவும் கார்த்தால் எட்டரை மணி வர்லம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார் பதிமூணாம் தேதி கார்த்தாலிருந்து பதினஞ்சாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று கேந்திரத்தில் அவரை வந்து உட்கார்றது பெரிய விசேஷம் சந்திர பகவான் அந்த சதுர்த்த கேந்திரத்தில் திக்பலம் பெறுறது அதனால் ஆட்சியும் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் சுப செலவுகள் வரும் அதை தவிர வந்து பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் பதினஞ்சாந்தேதி பதினைஞ்சாந்தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி காலை வரலாம் இருக்க இந்த காலகட்டத்தில் பதினெட்டாம் தேதிக்கு மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு அஞ்சரை மணியிலேருந்து பார்த்த அஞ்சரை மணி வரலாம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இது சனியினுடைய பார்வையில் இருக்கிறதுனால புணர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது ஆறாம் இடத்துல சந்திர பகவான் வந்து இருபதாம் தேதி வரலாம் இருக்கார் ஏன்னா பத்தொன்பதாம் தேதி இந்த வாரம் முடிகிறது இருபதாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குருவினுடைய பார்வை இருக்குது புதிதாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு அது தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் புதிய வேலையை பார்க்குற பார்க்குறது பார்த்துட்டு இருக்கவா இவ்வாறுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த டிரைவர்ஸு அதை தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவா அதாவது இந்த சாப்பாடு இது பண்ணி கேட்ரிங் டெக்னாலஜி பண்ணுறவங்க அதை தவிர வந்து வெல்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க கேஸு அந்த மாதிரியான இது பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய விசேஷத்தை தரும் ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு முருகன் அதனால் முருகனை போய் சேவிச்சிட்டு வாங்கோம் தோரம்பருப்பு உங்களால் முடிஞ்சது திங்கக்கிழமை அன்னைக்கு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக அதாவது தானம் கொடுத்துட்டு வர்றது மூலியமாக ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வந்தே தீரும்